ஒரு சைக்கிள். அழகு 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 சூப்பர் மாடு. ஆத்தாரியாத்தே அருமையான மாடு நோக்கி எடுக்குது. அலங்காநல்லூர் கீழக்கரை ஸ்டேடியமே அதிருது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சக்கிமங்கலம் இளையராஜா. ஏய் தம்பி கொஞ்சம் என்ன தம்பி புல்லட் சங்கர் அண்ணா கொஞ்சம் வெளில போனது பையன் புரிஞ்சு பாரு. மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள் தொட்டு பாரு. ஆத்தாரியாத்தை கலரே பயங்கரமா இருக்குப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. பாக்குறதுக்கு நல்ல வெளிநாட்டுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆஹா ஆஹா, மரக்கால மச்சக்கால தெரிக்க விடுறேனப்பா. அழகான ஸ்டேடியமே அதிருது. சவுண்ட காணமே, எங்க நம்ம குரூப் சவுண்ட காணமே. மாடு வெட்டி போட்டு ஒரு சைக்கிள் தான்.
வந்துருச்சா கரூர் இல்ல?
அழகு அழகு ஆத்தாரியாத்தை சூப்பர் மாடு. ஆத்தாடி அழகா மாடுப்பா. மாடு வெட்டி போட்டு மாடு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடுங்க.
ம்
புரிஞ்சு பாரு. வீரரை காலையம் பார்க்கலாம்.
மேலே ஏறினே, மேலே ஏறி வைனே, மேலே ஏய் மேலே ஏறி வைனே,
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி விளங்கும் ஒரு சைக்கிள். பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகு அழகு ஆத்தாரியாத்தே அழகு அழகான வருது. ஆத்தாடிய உலக புகழ் பெற்ற அழகான ஜல்லிக்கட்டு கலைஞர்.
படுத்தள்ளி போடாதப்பா.
முடிஞ்ச முடிச்சு பார், முடிஞ்ச தொட்டு பார். வீரரா காலை எல்லாருமே என்ன தம்பி ஓடு பேர்கள் நீங்க பக்கத்துல இருந்து வாங்க தம்பி. குடிக்காட்டி தொட்டாது பாருங்க தம்பி. புரியுது தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
நம்ம அப்புறம் ஒரு மாடு விளாட மாட்டேங்க.
உலகம் ஒரு சைக்கிள். புரியுது பாரு. டேய் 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 உள்ள நிக்கிறாங்க உள்ள. ஏய் கீழே போடாதீங்கப்பா. மாண்பு அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். புரியுது பாரு. ஆத்தர் ஒருத்தர் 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 மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆமா ஆமா தொட்டு பார். ஆண்டார் குடரமனால் தலைவரான ஜோதி மாடுப்பான். கடைசி ரெண்டு நிமிஷம் இந்த பேச்சுக்கு, இந்த பேச்சுக்கு கடைசி இரண்டு நிமிடம். அழகு அழகு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. இந்த பேச்சுக்கு கடைசி ரெண்டு நிமிடம்.
இதே கள்ளக்குடியில தண்ணிக்கெல்லாம் குத்தி உடச்சா?
மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். என்ன எல்லாம் பிரிச்சு ஓடிட்டீங்களே, ஒரு பையன் கூட களத்துல காணுமே. ஏய் தம்பி போயிட்டு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆகா ஆகா ஏறி போட்டு மீச்சிட்டு போயிட்டு இருக்க தம்பிய. என்ன கல்யாண காட்சி அவங்களுக்கு பார்த்து நின்றா ஓரமா. ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி விலகும் ஒரு சைக்கிள்.
வாடா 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 தங்க பிள்ளை வாடா வாடா. போயிட்டு பாரு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்று இருப்பான். மதுரை மாவட்டம் நேர்குன்றம்பட்டி ஆர் கே பிரதர்ஸ் குமரேசன் மாடு மாறன். தொட்டு பாருங்க பிரதர், அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு சைக்கிள். மாங்குளம் சரவணன் மாடு திவான் ரஞ்சித் மாடு மாயி. மாங்குளம் சரவணன் திவான் ரஞ்சித் மாடு மாயி. முடிஞ்ச தொட்டுப்பார், முடிஞ்ச தொட்டுப்பார். ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி சண்டை போட்டுக்காதீங்க, வெளியில போயிருவீங்க.
மாண்பு எம்பி சரவணன் மாடுப்பா.
தம்பி சண்டை போட்டீங்கன்னா வெளியில போயிருவீங்க.
புரியுது. ஓலையூர் தினேசன் மாடு அழகா அற்புதமான சூப்பர் மாடு. மாண்பு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆனால் பி ஆர் மாடு செவல ஒரு தங்க காசு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் அண்ணன் பி ஆர் மாடுப்பா. புரியுது. செவல புரியுது. தொட்டுப்பார். வீரரா காளையா பார்த்தலாம். செவல காளையா வீரரா பார்த்தலாம். முடிஞ்சா தொட்டுப்பார். ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் அண்ணன் பி ஆர் மனு செவல மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு தங்க காசு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். கிளை ரெடிமிக்ஸ் உரிமையாளர் மதுரை மாநகரி கணேசன் மாடு அகில்பா. கணேசன் மாடு அகில்.
ஆனைமலை நரசிங்க முருகன் கோயில் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக என்ன கடத்தல் நெல்லை புத்தக புரட்சியாளர் மாவீரன் தீபக் ராஜா மாடு சொக்கம்பா. நெல்லை புத்தக புரட்சியாளர் மாவீரன் தீபக் ராஜா வழங்கும்
வைரம் வைரம் போட சொல்று.
மருதுபாண்டியன் மாடுப்பா. தத்தனேந்தல் மருதுபாண்டியன் மாடு, அருமையான மாடு, அருமையான புடி தம்பி, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல புடி தம்பி, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அவன் வைரத்தை நிப்பாட்டுனே, வைரத்தை நிப்பாட்டுனே. சரி, வைரத்தை புடிச்சு நிப்பாட்டு. என்னண்ணே?
சிட்டம்பட்டி மாணிக்க மாடுப்பான். சிட்டம்பட்டி மாணிக்க மாடு.
இடமாடு.
மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி மாட்டுக்கார் வெளில போப்பா. தம்பி மாட்டுக்கார் பின்னாடி போ.
சிட்டம்பட்டி ஐயனார் மாடு. மாடு அருமையான மாடு, அருமையான வீரர், அழகு அழகா அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள்.
ஏய் தம்பி நீ வா. ஏய் மாடு பிரி.
வாடா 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 தங்க பிள்ளை வாடா. அம்மா வாடா ஆத்தாடி, இப்பதான்டா வர்றாப்ல நம்ம ஆளு. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் ஆம்புலன்ஸ் மாடுப்பா.
டேய் டேய்
அண்ணன் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு போயிட்டு பாரு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் அண்ணன் எம்பி ஆம்புலன்ஸ் அண்ணன் ரவியண்ண மாடு போயிட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு, யாருமே பிடிக்க மாட்டீங்க. புரிய பிரதர், தெரிக்க விடுது. கொஞ்சம் மஞ்சள் பொடி போடாதீங்க. அருமையான மாடு.
மாட்டுக்காரங்க ஒதுங்கிங்கப்பா, மாட்டுக்காரங்க ஒதுங்கிங்க.
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் புழுதி பறக்க தெரிக்க விடுது. அதனால் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். அருமையான மாடு, தெரிக்க விடுதுங்க. எம்பி ஆம்புலன்ஸ் தெரிக்க விடுது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் சைக்கிள். மதுரை மாவட்டம் களிமங்கலம் ஜி எம் காமேஸ்வரர் சிவா தம்பி ஈஸ்வரன் மாடு தான். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. தம்பி இந்த சைக்கிள் எல்லாம் எடுங்க தம்பி. மாடுபிடி வீரர்கள் தயவு செய்து திருமோகூர் முருகன் மாடு தான். திருமோகூர் முருகன் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். விட்டுறாத, நல்லா பிடி. அருமையான காலை, அருமையான வீரர், தன்னாலாம் இருக்குது. விட்டுறாத விட்டுறாத, நல்ல முயற்சி பண்ணுது வீரர், நல்ல வீரர். விட்டுறாத. ஆ புரட்டு தூக்கி எறியுது. ஆத்தாடி ஆத்தி மாடு வெற்றி பெற்று. என்னங்க இது, கட்செல்லாம் பயங்கரமா இருக்கு.
பாலமேடு இருந்துச்சுல ஃபஸ்ட்டு பீஸ் திருச்சி மாடு.
தொப்புலாம்பட்டி ஆண்டிச்சாமி மாடுப்பான்.
டேய்
தொப்புலாம்பட்டி ஒரு சைக்கிள், அருமையான மாடு, சூப்பர் மாடு, அழகா அழகா ஆத்தாடி ஆத்தா சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சார் மெடிக்கல்ல கொஞ்சம் காலையை கொஞ்சம் வேகமா அனுப்புவோம் சார். ஒரு சைக்கிள் மாண்பு அமைச்சர் சைக்கிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கும்முல்ல என்ன
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரொம்ப பிடிக்காது. ஆஹா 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 தெரிக்க விடுது. மாண்பு அமைச்சர் ஒரு சைக்கிள். மதுரை மாடு வீரா.
அப்புறமேட்டு
மாண்பு அமைச்சர் ஒரு சைக்கிள். என்ன தம்பி திருச்சி வர்றீங்க, புரியுது தம்பி. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள்.
ஏடா
ஜி பூலாம்பட்டி ஜி செல்வா மாடுதான். பூலாம்பட்டி ஜி செல்வா மாடு முடிஞ்சுப்ப.
ஏ அப்படியே அப்படியே அடுத்த இதை மட்டும்.
மதுரை கிழக்கு மாங்குளம் மதிவாணன் மாடுப்பா. திமுக ஒன்றிய கிழக்கு மாங்குளம் மதிவாணன் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் எனக்கு மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஆஹ் இப்பதான் அழகா ஆத்தரையத்தை பறக்க விடுது, அழகான தெரிக்க விடுதுப்பா. மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள்.
ஏய் எங்க ஊர்லடா
ஏ பாட்டு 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 மாடு வெற்றி பெற்ற சைக்கிள். ஆனா நிப்பாட்டு ஒரு நிமிஷம். அந்த பையனை எமர்ஜென்சி கேட்ட ஓபன் பண்ணுங்க. இல்ல பெரிய காயம் இல்லை இருந்தாலும் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி டைமண்ட் குட்டை
நான்
சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களும் ஒரு சைக்கிள்.
ஏ விளையாட்டு போடலாம்.
புடி ஒரு ஆள் புடி, புடி ஒரு ஆளு,
இந்த இந்த
மாடு வெற்றி பெற்றிருப்பா. இதுனா எப்படி பிடிக்கிறது துள்ளுண்டு மதுரை மாவட்டம் வெறிச்சூர் பரையன்புரம் அமுதன் மணி மாடுப்பான்.
எந்த மாதிரி தெரியுதா? ஆ எந்த மாதிரி தெரியுதா? அவனியாபுரத்தில் போனுங்க அவங்க டீம்
ஒரு ஆள் பிடிக்கணும்பா.
ஏய் நேத்து ஊத்தாங்க மாட்டேன்.
தண்ணி கொஞ்சம் டாடா ஏஸ், போலீஸ் டாடா ஏஸ் கொஞ்சம் தண்ணி கொடுங்க. போலீஸ் டாடா ஏஸ் அண்ணே, போலீஸ் டாடா.
இலங்கிப்பட்டி ஏ கே ராஜா மாடு. இலங்கிப்பட்டி ஏ கே ராஜா மாடு தூரிய மூலமா இருப்பான். தொட்டுப்பார் பிடிப்பார். மாண்புமிகு அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். அழகு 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 சூப்பர் மாடு. ஆத்தாரியாத்தே அருமையான மாடு. நோக்கி எடுக்குது. அலங்காநல்லூர் கீழக்கரை ஸ்டேடியமே அதிருது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சக்கிமங்கலம் இளையராஜா.